அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த இனாம் சப்ஜெக்ட்ல இந்து சமய அறநிலையத்துறை பண்ணக்கூடிய அயோக்கியத்தனமான வேலைகள்ல ஒரு முக்கியமான வேலையை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோயில்களிலுமே இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை உள்ள பூந்துட்டு நிர்வாகம் பண்றோங்கிற பேருல உள்ளூர் மக்கள்கிட்ட இருந்து பல வகையில சிக்கலை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது இந்து சமய அறநிலையத்துறை மக்கள் கோயில்களை வழிபாட்டு முறைகளை பாதுகாக்க வேண்டியவங்க, அந்த முறைகள் அந்தந்த ஊர்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் அதிகாரிகள் உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர்களோட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தேவையில்லாத வேலைகளை தான் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதுல ரொம்ப குறிப்பாக இப்ப இப்ப அவங்க எங்க குறி வச்சு என்ன நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். கிராம கோயில்கள், சமுதாய கோயில்கள். கிராம கோயில்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு மாரியம்மன் கோயிலோ ஒரு விநாயகர் கோயிலோ இந்த மாதிரியான சிறு சிறு கோயில்கள், அந்த கிராம மக்களுக்கான கோயில்கள், அந்த கிராம மக்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்ற கோயில்கள் இருக்கும். எந்தெந்த இந்த மாதிரியான கிராம கோயில்களில் எல்லாம் இனாம் வகைப்பாட்டு நிலம் தொடர்பில் இருக்கிறதோ அந்த கோயில்கள் அனைத்தையும் குறிவைத்து இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில்ல நிர்வாக முறையாக நடைபெறவில்லை, பூஜை முறையாக நடைபெறவில்லை போன்ற குற்றச்சாட்டுகளை வைத்து, ஏன்னா இந்த மாதிரி பெரும்பாலான கிராம கோயில்களுக்கு பூஜை மானியம் மட்டும்தான் இருக்கும். இதைய வச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த கோயில்கள்ல இப்ப அந்த கோயில்களை நிர்வாகம் பண்றவங்க யாரா இருப்பாங்க, பூஜை பண்றவங்க யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலான கோயில்கள்ல ரெண்டுமே பூஜாரிகள் தான் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சில கோயில்கள்ல நிர்வாகம் ஊர் மக்களிடம் இருக்கும், பூஜை முறை வந்து அந்த கிராம அந்த கிராமத்திலேயே ஆண்டாண்டு பல ஆயிரம் வருஷமாக அங்க உட்கார்ந்துக்கிட்டு பூஜை பண்றவங்க அவர்கள் தெய்வத்திற்கென்றே அவர்கள் மொத்த குடும்பங்களையும் அர்ப்பணித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்ப இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில்களில் நிர்வாகமும் பூஜை செய்பவர்களிடமே இருந்தால் நிர்வாகம் சரியாக நடைபெறவில்லை, முறைகேடு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகத்தை டேக் ஓவர் பண்றதுக்கான ப்ரொசீஜரை பேப்பர் ஒர்க்கை அவங்க வாட்டுக்கு பேக்ரவுண்ட்ல பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மக்கள் யாருக்குமே தெரியாது. திடீர் ஒரு நாள் பாத்தீங்கன்னா தக்கார் போட்டாச்சும்பாங்க, அவங்க நீங்க எல்லாம் ஒருத்தரும் உள்ள இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள பூரா வெளியே தூக்கி போடுவாங்க. பூஜை பண்றது நீங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இப்போ இதை பண்றதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் அந்த கோயிலை சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த கோயில் கிராமத்துல கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து வழிபட்டு இன்னும் சிறப்பாகத்தான் இருந்துகிட்டு இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கோயில்களுக்குள்ள அவங்க ஏன் போறாங்கன்னா, இதையே ஒட்டி இருக்கக்கூடிய இனாம் வகைப்பாட்டு நிலங்களை அபகரிப்பதற்காக. சரி, இப்போ இந்த மாதிரி கிராம கோயில்கள், அதே போல சமுதாய கோயில்கள், ஒரு சில சமுதாயத்திற்கு அந்த சமுதாயம் மட்டுமே வழிபடக்கூடிய கோயில்களாக இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட கிராம கோயில்கள் டைப்லயே தான் இருக்கும். இது அந்தந்த ஊர்கள்ல இருக்கும். அந்தந்த சமுதாயங்கள் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இல்ல அந்த சமுதாயங்களே பூஜையும் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அது சமுதாயத்திற்கான கோயில்கள் அப்படிங்கிறதுனால சமுதாயம் வந்து பூஜையும் பண்ணிட்டு இருப்பாங்க. குறிப்பாக நாய்க்கர் சமுதாயம், அதே போல அந்த மண்பானை செய்யறவங்க சமுதாயம், இந்த மாதிரியான சமுதாயங்கள்ல நாடார் சமுதாயம், இந்த மாதிரியானதுல நிறைய இருக்குதுங்க. இப்போ இதுல ரெண்டுலயுமே என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஆயிரக்கணக்கான வருஷம் இந்த கோயிலை கட்டமைச்சு உருவாக்கி கோயிலுக்கான செலவு முழுசவுமே அது சமுதாய கோயில்னா அந்த சமுதாயம் தான் பண்ணும், கிராம கோயில்னா அந்த கிராமம் தான் பண்ணுங்க. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்து சமய அறநிலையத்துறை எந்த கோயில்களுக்கெல்லாம், அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இனாம் வகைப்பாட்டு நிலம் தொடர்பில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு தான் அவங்க உள்ள போறாங்க. அது தொடர்பில் இல்லைன்னா அந்த கோயில்களுக்கு போறது இல்லை. ஏன் ஊர் விநாயகர் கோயிலுக்கு டேக் ஓவர் பண்ண வர்றாங்க எப்பனா இனாம் வகைப்பாட்டு நிலம் இருந்தால், இல்லைன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அப்போ அவர்களுடைய நோக்கம் கோயிலை சிறப்பாக்க வேண்டும் என்கின்றது கிடையாது. அதுல நிலம் இருக்கா, சரி அந்த நிலத்தை எடுத்து, இப்போ திண்டுக்கல் பக்கம் எல்லாம் போனீங்கன்னா இந்த நிலங்கள் நிறைய எடுக்கப்பட்டு இன்னைக்கு அரசு கல்லூரிகள் கட்டப்பட்டு வருகின்றன. அப்ப என்னன்னா இந்த நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு அரசின் பெயரில் அரசு ப்ராஜெக்ட் அப்படிங்கிற பேர்ல, அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா சிப்காட்டுக்கு இந்த நிலத்தை கொடுக்குறோம்பாங்க, அரசு கல்லூரிகள் பாங்க. இந்த மாதிரி இந்த நிலத்தை ஆயிரம் ஆண்டுகளாக பாதுகாத்து பராமரித்து உழுது உழவடை செய்து குடிவார உரிமையில் இருக்கும் மக்களிடமிருந்து அபகரிப்பதற்காகத்தான் இதை செய்யறாங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, கிராம கோயிலாகட்டும் சமுதாய கோயிலாகட்டும்ங்க, இந்த கோயில்ல பூஜை பண்றவங்களோ இல்ல பரம்பரை பரம்பரையா தர்மகர்த்தாவா நிர்வாகம் பண்ணிட்டு வந்தவங்களோ அவர்களுக்கு ஆன நிலங்கள் பெரும்பாலும் மானிய நிலங்களாக இருக்கும், அந்த கோயிலோட தொடர்புடைய நிலங்களாக இருக்கும். சிறு இனாம் ஒழிப்பு சட்டம் நடைமுறைப்படுத்திய போது இந்த நிலங்கள் எதுலையுமே மக்கள் அந்த நிலத்துக்கு தனிப்பட்ட முறையில பட்டா வேணும்னு கேட்டிருந்தாலும் கொடுக்கப்பட்ட பட்டா எட்டு ரெண்டு ரெண்டு, கோயில் பேர் வரும், பூஜாரி பேர் வரும். அன்னைக்கே அந்த பூஜாரிகளோ இல்ல அந்த நிர்வாகம் பண்ண தர்மகர்த்தாக்களோ அவங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க, அங்க பாருங்க உங்க பேர் பட்டால வந்துருச்சு, இது உங்களுக்கு தான் நிலம் கொடுத்தாச்சுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க டிஸ்டர்ப் அன்டிஸ்டர்ப்டா அவங்க அனுபவிச்சுட்டு வர்றாங்க. இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மாஸ்டர் பிளான் என்ன, இவர்களை நிர்வாகத்திலிருந்து வெளியேத்திட்டா, பூஜை முறையிலிருந்து வெளியேத்திட்டா அவர்களோட நிலத்தை பறிச்சிடலாம். இப்படித்தான் எல்லா பக்கமே. இப்போ சேலம் தேவூர்ல போய் பார்த்தோம், ஒண்ணு இல்லைங்க, திண்டுக்கல் பொருளூர், திண்டுக்கல்ல மட்டும் எக்கச்சக்கமா இது போல பல்வேறு இடங்களில் இனாம் வகைப்பாட்டு நிலங்களில் ஆண்டாண்டு காலமாக பூஜை ஊழியம், தர்மகர்த்தா, இந்த மாதிரி ஊழிய நிலங்கள் இது எல்லாமே பெரும்பாலும் எட்டு ரெண்டு ரெண்டுங்கிற சட்டப்பிரிவுல கோயிலுக்கும் இந்த சேவைதாரர்களுக்கும் இணைப்புல தான் பட்டா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸ்ரீநாம் ஒழிப்பு சட்டத்துல ஐடியலா என்ன பட்டா கொடுத்திருக்கணும், கேரளா கவர்மெண்ட் போல அந்த நிலத்துல இருந்த மக்களுக்கு பட்டா கொடுத்திருக்கணும். இது இந்த சட்டம் நடைமுறைப்படுத்திய போது இருக்கிற குறைபாடுகள்னே நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலத்துல அந்த மக்கள் தான் அனுபவத்தில் இருக்காங்க, வரி கட்டிட்டு இருக்காங்க, கரண்ட் பில்லு அனைத்துமே அவர்கள் தான் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை இந்த நிலங்களை பூரா கோயிலுக்கு சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட, அபகரிக்கணுங்கிற உள்நோக்கத்தோட இந்த மக்களை பூரா கோயிலிருந்து வெளியேற்றி, ஆயிரக்கணக்கான வருஷம் இவர்கள் தான் கோயிலை பராமரிச்சுட்டு வர்றாங்க, இவங்களை கோயிலிருந்து வெளியேற்றி, பூஜை முறையிலிருந்து வெளியேற்றி இவர்களினுடைய நிலங்களை பூரா அபகரிக்கும் வேலையை செய்து வருகின்றன. இது ஒரு இடத்துல மட்டும் ஐசோலேட்டடா நடக்கல, எல்லா பக்கமும் நடக்குது. அதனாலதான் நீங்க நிறைய இடத்துல என்ன பாத்தீங்கன்னா கோயில் நிர்வாகங்கள் எந்த கோயில்களுக்கெல்லாம் நிலம் இருக்குதோ அந்த கோயிலினுடைய நிர்வாகத்துல முறைகேடு இருக்குதுன்னு சொல்லி அடாவடித்தனமா அறநிலையத்துறை உள்ள போய் அந்த மக்கள்கிட்ட இருந்து அங்க அந்த ஊர்லயே இவர்களுக்கு எதிர்ப்பான மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, இல்ல வந்து கொஞ்சம் ஆஹ் நேர்மை குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா. அறநிலையத்துறை ஊருக்குள்ள அமைதியை ஏற்படுத்த வேண்டிய துறை ஊர்ல பிரிவினையை உருவாக்கி இந்த மாதிரியான கொஞ்சம் ஆன்டி சோசியல் எலமெண்ட், சமூக விரோத கும்பல் இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல இருக்கிற ஒண்ணு ரெண்டு பேர் ஊர்ல பெரிய ஆள் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த ஊரே வந்து அவங்கள பெருசா மதிக்காது. அப்படி இருக்கிறவங்களை கொண்டு வந்து தக்காரா உட்கார வச்சுக்கிட்டு, ஏன்னா அதுதான் இவர்களுக்கு வசதி, இவர்கள் சொல்ற இடத்துல அவங்க கையெழுத்து போடுவாங்க. அப்ப அந்த நேர்மையா இருக்கிற மக்கள், நியாயமா இருக்கிற மக்கள், முறையா கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற மக்களை எல்லாம் அவர்கள் முறைகேடு செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மேல அவதூற பரப்பி கோயில் நிர்வாகத்திலிருந்து அவங்களை வெளியேற்றி, ரெண்டாவது அந்த நிலங்களை எல்லாம் அபகரிக்கிற வேலையை இந்து சமய அறநிலையத்துறை செய்து வருகிறது. இது மிகவும் ஒரு அயோக்கியத்தனமான வேலை. ஏன்னா காலாகாலம் ஆயிரக்கணக்கான வருஷம் அந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வந்தது அவங்க தானுங்க. கோயிலை நிர்வகிச்சுட்டு அந்த அந்த ஊர் மக்களா தான் இருப்பாங்க. அந்த சொந்த மக்கள், சொந்த ஊர் மக்களுக்கு சொந்த ஊர் கோயிலை நிர்வகிக்க முடியாதுன்னு சொல்லி எங்கேயோ இருந்து வெளியே இருக்கிற ஒருத்தர் வந்து இதுல அதுக்கு அடுத்தது காலங்காலமா பூஜை பண்றவங்களை தூக்கி வெளியே போட்டு முறையா பூஜை பண்ணாத ஒருத்தர் உள்ள கொண்டு வந்து அந்த கோயிலினுடைய மகிமையையும் அவர்கள் கெடுக்கிறார்கள். ஊருக்குள்ளேயும் ஒரு அமைதியா இருந்த ஒரு ஊர்ல அமைதி இன்மையை ஏற்படுத்துகிறார்கள். இது அனைத்துமே தேவையற்ற செயல். இந்து சமய அறநிலையத்துறை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலிருந்து நேர் எதிராக செயல்படும் முறை. ஆகவே இந்து சமய அறநிலையத்துறை தற்பொழுது நம்முடைய கோயில்கள், நமது கோயில்கள்ல கோயில் நிர்வாகத்தை கையில் எடுக்கிறோங்கிற பேர்ல முறைகேடுக்கு வழிவகுத்துட்டு இருக்காங்க. அதே போல இதோடு தொடர்புடைய இனாம் வகைப்பாட்டு நிலங்களை கோயில் நிலங்கள் என்கின்ற பெயரில் அபகரித்து அரசுக்கு கொடுப்பதும், இல்லை இவர்கள் குத்தகைக்கு விடுறோம், ஏலத்துக்கு விடுறோம் அப்படிங்கிற பேர்ல பல்வேறு வகைகளில் ஊழல் செய்வதற்கு வழிவகுத்தும், இந்த நிலங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த தெய்வமே அவர்களுக்கு கெதி என்று தெய்வத்தோடு ஒன்றிணைந்து வாழ்ந்து வரும் மக்களை அப்புறப்படுத்தி அகதிகளாக்கி உள்ளூரிலிருந்து ஒதுக்கி வைக்கும் நிகழ்வை செய்து வருகிறார்கள். இது முற்றிலும் இயற்கை நியதிக்கும் நியாயத்திற்கும் அனைத்திற்கும் முரணானது. வெளியிலிருந்து, இந்த கிராமத்துக்கு வெளியிலிருந்து பாக்குற மக்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை இந்த கிராம கோயில்கள் எல்லாம் காப்பாத்துது, அங்க இருக்கக்கூடியதோ முறைகேடுகள் தவறுகள் எல்லாம் சரி செய்து அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் வருது. அது முக்கியமா இந்த இந்து மக்கள், இந்து கோயில்கள் பாதுகாப்பு, வழிபாட்டு முறைகளை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் எல்லாம் அப்படித்தான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க இந்த இடத்துல ஏற்கனவே நல்ல முறையில போயிட்டு இருக்கிற வழிபாடுகளை சிதைக்கிற வேலை தான் செய்யறாங்க. மக்கள் மத்தியில என்னன்னா இந்து சமய அறநிலையத்துறை நல்லது பண்ணுதுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனா தயவு செய்து அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. இந்து சமய அறநிலையத்துறை இன்னைக்கு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நல்லது செய்யாமல் எந்த மக்கள் எல்லாம் இந்து கடவுள்களையும் இந்து வழிபாட்டு முறைகளையும் ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரக்கணக்கான வருஷங்களாக பாதுகாத்து வந்தார்களோ அவர்களை நசுக்கும் வேலையை செய்து வருகிறது. எதற்குனா இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளின் சுயலாபத்திற்காக. கொஞ்சம் சிந்திச்சு எது நியாயம்ங்கிறத சரியா பார்த்து மக்கள் பக்கம் நிற்கும்படி, அதே போல் நம் கோயில்களையும் கிராம கோயில்களையும் சமுதாய கோயில்களையும் வழிபாட்டு முறைகளையும் அது சார்ந்த ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் மக்களையும் பாதுகாத்து அருள என்னவென்று பகுத்து ஆய்ந்து மக்களுடன் பயணிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.